ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான கான்செப்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலியுக தெய்வமாம் கந்தக்கடவுள், முருகக்கடவுள், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா. என்ன இன்னைக்கு வந்து முருகரோட அரோகரா சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து நம்ம மேலே இருக்கிற பாசத்தை வந்து வெளிக்காட்டியிருக்காரு. திரியில் ஹார்ட்டெல்லாம் அனுப்பிட்டுருக்காரு. ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரியில் நான் வந்து கேட்ட ஒரு விஷயத்தை எனக்கு காட்சி கொடுத்தாரு முருகர். என்னென்னு பார்க்குறீங்களா? எல்லாருக்குமே வந்து யூடியூப்பில் பார்க்குறப்போ வந்து ஆறுமுக கடவுள் வந்து ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பத்தியிலையும் வர்றது, அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் அடையாளம் கொடுக்குறது, அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு நான் வந்து கடவுள்கிட்ட, ஏன் முருகா நீ எனக்கு எத்தனை காட்டுறியே, இந்த ஆறுங்கிற உருவம் எனக்கு என்னைக்காச்சும் வந்திருக்கா, எதுலையாச்சும் நீ கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதுக்கு இணங்க ஒரு பக்தையோட மனக்குறைய தீர்க்கிற மாதிரி அவர் காட்சி கொடுத்தது தான் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. பார்க்குறதுக்கு நிஜமாவே கலியுகத்தில் முருகர் வந்து வந்துட்டார். அதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த இமேஜை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிரும் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ அழகாக ஒரு வடிவமைப்போடு அந்த ஆறு அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு பார்த்தீங்கல்ல. கடவுள் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, கடவுளை வந்து நம்மளே பார்த்துடலாம். நம்ம கேட்டால் நமக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு கண்ணீர் மல்க நம்ம வந்து முருகர்கிட்ட வந்து கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவர் நடத்தி தருவார். இதுக்கு வந்து நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அவருக்கு வந்து நம்ம வந்து போய் அர்ச்சனை பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், அவருக்கு அது எல்லாம் தேவையே இல்லை. அவர் கேட்குறது வந்து ரெண்டு சொட்டு கண்ணீர், மனமுருகி நீ என்னை கும்பிட்றியா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவார். அதுவும் வந்து அவர் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு சொன்னால் அவர் வைக்கிற சோதனைகள் வந்து சாதனைகளாக மாற்றுற வரைக்கும் அவர் வந்து சும்மா இருக்க மாட்டார். ஸோ அதுக்கப்புறம் அந்த திரியில் வந்த ஆறு அப்படியே வந்து குழந்தை வடிவத்தில் அப்படியே மாறி இருக்கு பாருங்களேன். அவ்வளோ அக்யூரேட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. சின்ன குழந்தை ஒன்று வந்து அங்கே அந்த திரியில் தவழ்கிற மாதிரி இருக்குது. காண கிடைக்காத காட்சிகள், அற்புதங்களை நடத்தும் முருகனுக்கு ஹரோகரா.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம கடவுள்கிட்ட மனமுருகி கும்பிட்றப்ப அவர் டெஸ்ட்டு வைக்கிறது வந்து அவர் டெஸ்ட்டு வைக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரியே தான் செய்வார். எனக்கு அந்த மாதிரி நிறைய காட்சிகள் வந்து நடந்திருக்கு. இதை நான் வந்து அவங்க எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து அது கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு தான். இன்னொரு என்னென்னா, இன்னொரு அற்புதமான அதிசயம் விளக்கில் வந்தது தான். நீங்கள் நல்லா இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா, அதை ஜூம் போட்டு காமிக்கிறேன்னா, அந்த விளக்கில் வந்து சிங்கத்தோட ஃபேஸ் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக வந்திருக்கு. நான் என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து எடுத்தது. முருகன் ஃபோட்டோக்கு பின்னாடி இருக்கிற விளக்கில் சிங்க உருவம் அப்படியே வந்து வந்திருக்கு. இதெல்லாம் வந்து காண கிடைக்காத காட்சிகள். நீங்களும் வந்து கண்டு மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெய்வத்தின் அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கவும், முருகனுடைய ஆசிகள் கிடைக்கவும். முருகன் இல்லைங்க, எந்த சாமினாலும் வந்து நமக்கு வந்து அருள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன சில பேருக்கு காட்சி கொடுக்குறாங்க, சில பேரால் சில பேருக்கு நல்லது நடக்குது. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ எல்லாருக்குமே வந்து கடவுளோட அனுகிரகம் இந்த வீடியோ மூலமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video friends.